டிட்வா புயலின் கோர தாண்டவம் புதுச்சேரியை அச்சுறுத்திய வேளையில் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டது. மாவட்ட ஆட்சியரின் நேரடி தலைமையில் அனைத்து துறைகளும் 24 மணி நேரமும் முழு தயார் நிலையில் வைக்கப்பட்டன. தேசிய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 60 வீரர்கள் உடனடியாக புதுச்சேரியில் களமிறக்கப்பட்டு பேரிடர் மீட்புக் குழுவுடன் இணைந்து மீட்புப் பணிகளுக்கு தயாராக நின்றனர். நமது காலாப்பட்டு தொகுதி MLA அவர்கள் கடலோரக் காவல் படையுடன் இணைந்து கடலோரப் பகுதியின் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் தரைமட்டத்தில் இறங்கி ஆய்வு செய்தார். தூய்மைப் பணியாளர்கள் இடைவிடாமல் செயல்பட்டு குப்பைகள் எங்கும் தேங்காமல் பார்த்துக் கொண்டனர். இதனால் புயலிலும் சுகாதார பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் தடுக்கப்பட்டது. நமது தலைவர்களும் தொண்டர்களும் களத்தில் நின்று மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய உதவிகள் அனைத்தையும் துரிதமாக கொண்டு சேர்த்தனர். இப்படி நமது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் உறுதியான நடவடிக்கைகளால் அனைத்து துறைகளும் விரைவாக செயல்பட்டதன் விளைவே புதுச்சேரி மக்கள் டிட்வா புயலின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டனர்.